இது ஒரு உணர்ச்சி பூர்வமான சம்பவம். ரயிலில் பயணித்துக் கொண்டிருந்த கலெக்டர் பெண்மணிக்கு இன்று ஒரு தனி பரவசம். பல ஆண்டுகளுக்கு பிறகு தனது பூர்வீக கிராமம் திரும்பும் மகிழ்ச்சியில் எண்ணற்ற நினைவுகள் அவருடைய மனதை ஆட்கொண்டிருந்தன. தந்தையின் அன்பு, அவருடைய போராட்டங்கள், அந்த நெஞ்சை நெகிழ வைக்கும் நினைவுகள் அனைத்தும் அவள் மனதில் ஓடிக்கொண்டிருந்தன. ரயில் நிலையம் வந்தடைந்ததும் அவள் ஜன்னலுக்கு வெளியே ஒரு பார்வை விட்டு பார்த்தாள். குழந்தை பருவம் தொடங்கி வளர்ந்த அந்த நிலம் இன்று ஒரு கலெக்டரான பெருமிதத்தோடு அதே நிலத்துக்கு திரும்பும் அவள். ஆனால் இன்னும் தெரியாத ஓர் உண்மை காத்திருந்தது அந்த ரயில் நிலையத்தில். அந்த ரயில் நிலையத்திலிருந்து வெளியே வரும் வழியில் திடீரென்று அவளுடைய கண்கள் ஒரு பிச்சைக்காரன் மீது விழுந்தன. முதலில் அவள் அவனை பொருட்படுத்தாமல் சென்றே விட்டாள். ஆனால் மனம் ஓர் இடத்தில் நின்று விட்டது. ஏதோ ஒரு அதிர்ச்சி. அவள் திரும்பி பார்த்தாள். அந்த பிச்சைக்காரன் தன் கிண்ணத்தில் இருந்த சில நாணயங்களை எண்ணிக்கொண்டிருந்தான். அவள் மெதுவாக அவனிடம் சென்றாள். கண்கள் நம்ப மறுக்க உதடுகள் துடித்தன. கண்களில் நீர் கொட்டியது. எப்படி இருக்கிறாய்? அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு கணம். பிச்சைக்காரன் தலையை மெதுவாக தூக்கினான். அவளது குரலை கேட்டவுடன் அவனது கண்களில் கண்ணீர் பெருக்கி ஓடியது. அந்த கணம் இருவருக்கும் மட்டுமல்ல, பார்ப்பவர்களின் இதயத்தையும் தொலைக்கச் செய்தது. ஆனால் யார் இந்த பெண்? அவள் யாரை அப்பா என்று அழைக்கிறாள்? அவர் உண்மையில் இந்த பெண்ணின் தந்தையா? எப்படி ஒரு கலெக்டர் பெண்ணின் தந்தை பிச்சைக்காரனாக மாறிவிட்டான்? இத்தனை வருடங்களுக்கு முன் நடந்தது என்ன? அந்த நெஞ்சை கனக்க வைத்த சம்பவம் என்ன? முழு உண்மையை அறிய இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள் நண்பர்களே. ஒரு சிறிய கிராமத்தில் சின்னதொரு குடும்பம். அவர்கள் பணக்காரர்கள் அல்ல, ஆனால் பெரிய கனவுகளுடன் வாழ்கிறார்கள். அந்த குடும்பத்தில் அப்பா, அம்மா மற்றும் பத்தாம் வகுப்பு படிக்கும் ஒரு சிறுமி ராதா. ராதா ஒரு புத்திசாலி மாணவி. அவளுக்கு புத்தகங்களை பிடிப்பது மட்டுமல்ல, வாழ்வில் உயர்வதை பற்றிய கனவுகளும் அவளுக்குள் உறைந்து கிடந்தது. ஆனால் அவளது கனவுகளை விட பெரியது அவளுடைய பெற்றோரின் கனவு. எங்கள் மகள் படித்து பெரிய அதிகாரியாக வேண்டும், கிராமத்திற்கே பெருமை சேர்க்க வேண்டும். இதுவே அந்த தாய் தந்தையின் ஒரே ஆசை. அவர்கள் மிகவும் ஏழ்மை நிலையில் வாழ்ந்தாலும் மகளின் படிப்புக்காக எதையும் தியாகம் செய்ய தயார். அதனால்தான் அவர்கள் இன்னொரு குழந்தையை பெற்றுக்கொள்ளவில்லை. இரண்டு குழந்தைகளை நாங்கள் வளர்க்க முடியாது, ஆனால் ஒருத்தியாவது வாழ்வில் உயர வேண்டும் என்று நினைத்தார்கள். அவர்களின் வாழ்க்கை என்பது மகளுக்காக செய்த தியாகங்களின் தொடர்ச்சி.
பகலெல்லாம் சூளையில் வேலை, தூசி, புகை, கடுமையான உழைப்பு. ஆனால் அந்த உழைப்பை அவர்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள். ஏனென்றால் அந்த உழைப்பின் பயன் அவர்களின் மகள் ராதா, எங்கள் மகள் பெரிய அதிகாரியாக வேண்டும். இதுதான் அந்த தாய் தந்தையின் ஒரே ஆசை. பத்தாம் வகுப்பு முடிந்தது. ராதா சிறப்பாக தேர்ச்சி பெற்றாள். கிராமமே கொண்டாடியது. நீ இன்னும் படிக்கணும், பெரிய அதிகாரியாக வேண்டும் என்று அனைவரும் ஊக்கமளித்தனர். இதையெல்லாம் காண ஒரு உயிர் மட்டும் இல்லை. ராதாவின் அம்மா உடல்நிலை குறைவு காரணமாக திடீரென்று அவள் இறந்து விட்டாள். லால் சங்கிற்கும் ராதாவிற்கும் இது பேரதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் அவளுடைய மரணத்திற்கு முன் நம் மகள் படிப்பை நிச்சயமாக நிறைவு செய்ய வேண்டும். அவளுடைய கனவு, நான் உயிரோடு இருக்கும் போதே எனது மகளை எனது மனைவி ஆசைப்பட்டபடி பெரிய அதிகாரியாக மாற்ற வேண்டும் என்று அப்பாவை தொடர்ச்சியாக ஓட வைத்தது. கடைசியாக அம்மாவின் இறப்பு ராதாவின் இதயத்தை உடைத்து விட்டது. ஆனால் அவள் தந்தை லால் சிங் உறுதி கொண்டார். ராதா, உன் அம்மாவின் ஆசையை நீ நிறைவேற்ற வேண்டும். அம்மாவின் ஆசையை நிறைவேற்ற ராதா மீண்டும் உற்சாகத்துடன் படிப்பை தொடர்ந்தாள். பல இரவுகள், பல நாள் கடுமையான உழைப்பு. இறுதியாக பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் மிகுந்த மதிப்பெண்களுடன் வெற்றி பெற்றாள். இப்போது ராதா பட்டப்படிப்பிற்கு செல்ல வேண்டும். ஆனால் இது அரசு பள்ளியில் படிப்பது போல இல்லை. அவளது கல்விக்காக பல செலவுகள், புத்தகங்கள், கட்டணங்கள், கல்லூரி செலவுகள் அனைத்தும் பெரும் சவாலாக மாறின. காலையில் சூளையில் வேலை செய்து, மாலையில் வேறு கூலி வேலை செய்து மகளுக்காக உயிரையும் பொருட்படுத்தாமல் உழைத்தார் அப்பா லால் சிங். ராதா தனது தந்தை மிகவும் கடினமாக உழைக்கிறார் என்பதை உணர்ந்ததால் தந்தையின் அன்புக்கும் தியாகத்திற்கும் பதிலாக அவள் மேலும் முயற்சி செய்ய தொடங்கினாள். பட்டப்படிப்புடன் இணைந்து யூபிஎஸ்சி தேர்விற்கும் தயாராக முனைந்தாள். கல்லூரியில் இந்த தேர்வின் முக்கியத்துவத்தை அறிந்தவுடன் இது ஒருவரை நேரடியாக அதிகாரியாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பதால் அதனை இலக்காக வைத்துக் கொண்டாள். ராதா தனது பட்டப்படிப்பை வெற்றிகரமாக முடித்தாள். இதை கேட்டு கிராம மக்கள் லால் சிங்கிடம், உனது மகள் இப்போது வளர்ந்து விட்டாள், அவளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று கூறினார்கள். ஆனால் லால் சிங்கோ தன் மனைவியின் கடைசி ஆசை, என் மகளை முதலில் ஒரு பெரிய அதிகாரியாக ஆக்குவேன், அதன் பிறகுதான் திருமணத்தை பற்றி சிந்திப்பேன் என்றார். கிராம மக்கள் அவரை கேலி செய்ய தொடங்கினர். அதிகாரியா? இது எளிதான காரியமா? உன் மக எப்படி ஒரு அதிகாரியா முடியும்? நீயோ பரம ஏழை என்று கேள்வி எழுப்பினர். ராதா யூபிஎஸ்சி தேர்வுக்கு தயாராக டெல்லி செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் மனதில் ஒரே குழப்பம். நான் டெல்லிக்கு போனால் அப்பாவை யார் கவனிக்கப் போகிறார்கள்? அவர் எனக்காக இப்போது வரை கடுமையாக உழைத்திருக்கிறார்.
என் பயிற்சிக்காக செலவழிக்க அவரிடம் எப்படி பணம் இருக்க போகிறது? இந்த எண்ணங்களால் ராதா அமைதியாக வீட்டிற்குள் அமர்ந்து கல்லூரிக்கு செல்லாமல் இருந்தாள். ஒரு நாள் லால் சிங் இதை கவனித்தார். நீ ஏன் இப்போதெல்லாம் படிக்க போறதில்ல என்று கேட்டார். முதலில் ராதா அமைதியாக இருந்தாள். பின்னர், அப்படி எதுவும் இல்லப்பா, என் படிப்பு முடிஞ்சிருச்சு, இப்போ நான் வேலைக்கு விண்ணப்பம் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன் என்று பதிலளித்தாள். அதை கேட்டதும் லால் சிங் ஆச்சரியமடைந்தார். என் மகள் எப்போதும் பெரிய அதிகாரியாக வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் இன்று அவள் வெறும் வேலை வாய்ப்பு பற்றி பேசுகிறாள். அவள் அருகில் அமர்ந்து, மகளே, என்ன நடந்தது என்று சொல்ல முடியுமா என்று கேட்டார். அந்த கேள்வியை கேட்டவுடன் ராதாவின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அவள் தன் தந்தையின் தோளில் சாய்ந்து அழுதாள். அப்பா, யூபிஎஸ்சியில் டெல்லி போய் நான் பயிற்சி பெற வேணும்னா நிறைய செலவாகும். உங்ககிட்ட அவ்வளவு பணம் இல்லை. நீங்க எந்த அளவுக்கு உழைச்சிங்களோ அந்த முழு பணத்தையும் என் படிப்புக்காகவே செலவு பண்ணிட்டீங்க. இனி உங்களுக்கு மேலும் நான் சுமையா இருக்க விரும்பலப்பா என்று சொன்னதை கேட்டதும் லால் சிங் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தார். பிறகு ஒரு தீர்மானத்துடன் மகளின் கையை பிடித்தார். மகளே, உன் தாய் சொன்னது ஒருபோதும் பொய்யாக கூடாது. நீ ஒரு அதிகாரியாக மாறி எங்க கனவை நிஜமாக்கணும். பணப்பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன், அப்பா இருக்கேன். இதை கேட்டதும் ராதாவின் கண்கள் மறுபடியும் கண்ணீரால் நிறைந்தன. லால் சிங் தனது மகளை நேசத்துடன் பார்த்து, மகளே, நீ மிகவும் புத்திசாலி ஆயிட்ட. என்ன நடந்தாலும் நீ படித்து பெரிய அதிகாரியாகணும். உனக்கு எவ்வளவு பணம் தேவை என்று மட்டும் சொல்லு. நான் அவ்வளவு பணத்தையும் உடனடியா ஏற்பாடு செய்து தர்றேன். நீ எந்த சிரமமும் அனுபவிக்க தேவையில்லை என்று கூறினார். இதை கேட்ட ராதா, அப்பா, நிறைய பணம் தேவைப்படும், எங்கிருந்து இவ்வளவு பணம் கொண்டு வருவீங்க என்று கவலையுடன் கேட்டாள். லால் சிங் அவளிடம், நீ இதை பத்தி கவலைப்பட தேவையில்லை, நான் இருக்கிற வரைக்கும் நீ படிக்க முடியும் என்றார். மகளும் இதை கேட்டதும் கொஞ்சம் உற்சாகமடைந்து, சரிப்பா, நீங்க உதவி செஞ்சா கண்டிப்பா என்னால பெரிய அதிகாரியாக முடியும் என்று உறுதியுடன் கூறினாள். இப்போதைக்கு ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரம் போதுமானது என்று அவள் கூறினாள். ஆனால் லால் சிங், இல்ல இல்ல, நீ அதிகாரியாக ஆகிற வரைக்கும் உன் தேவைக்கு ஏற்ப எவ்வளவு தேவைன்னு சொல்லு, அந்த பணத்தை சொல்லு, அவ்வளவு பணத்தையும் நான் ஏற்பாடு செஞ்சு கொடுப்பேன். அந்த தொகையில நீ உன் மேல் படிப்பை தொடரலாம் என்றார். இதை கேட்ட ராதிகா, அப்பா, குறைந்தபட்சம் அஞ்சரை லட்சம் ரூபாய் தேவைப்படும், எங்கிருந்து அவ்வளவு பணம் ஏற்பாடு செய்வீங்க என்று கவலையுடன் கேட்டாள்.
அவ்வளவு பணத்தை நான் ஏற்பாடு செய்யறேன் என்று மகளுக்கு நம்பிக்கை அளித்தார் லால் சிங். பின்னர் தனது வீட்டை விற்பதை பற்றி கடன் கொடுத்தவரிடம் பேசினார். அவருக்கு வேறு எந்த நிலமும் இல்லாததால் மகளின் எதிர்காலத்திற்காக வீட்டை விற்க தீர்மானித்தார். மகள் அதிகாரியாகும் போது நாம் மீண்டும் புது வீடு வாங்கலாம் என்று மனதில் எண்ணி தன்னை தேற்றிக் கொண்டார். வழக்கமாக கடன் தருபவரிடம் சென்ற லால் சிங், ஐயா, தயவு செய்து இந்த வீட்டை விட்டு நீங்க எடுத்துக்குங்க, என் மகளின் கல்விக்காக நீங்க பணம் கொடுங்க. ஆனா அவளுக்கு இதை பத்தி தெரியக்கூடாது. அவள் நகரத்திற்கு செல்லும் வரை இந்த வீட்டிலேயே நாங்க தங்கிக்கிறோம், அதுக்கு மட்டும் நீங்க சம்மதிக்கணும் என்று கூறினார். கடன் கொடுத்தவர் கண்ணீருடன் சம்மதித்து வீட்டிற்கு ஈடாக ஆறு லட்சம் ரூபாய் வழங்கினார். மீதமுள்ள ஒரு லட்சம் ரூபாயில் லால் சிங் கடனை அடைத்து, நான் இந்த வீட்டுல தங்கும் வரை அதை வாடகையாக கருதுங்கள் என்று அந்த பணத்தை கொடுத்து வைத்தார். இதன் பிறகு லால் சிங் தனது மகளை நகரத்திற்கு கொண்டு சென்றார். அங்கு அவர் ராதிகாவுக்காக ஒரு வங்கி கணக்கை திறந்து பணத்தை செலுத்தி பாஸ்புக்கை அவளிடம் கொடுத்தார். நீ என்கிட்ட சொன்ன பணம் உனக்கு கொடுத்தாச்சு. இப்போ என் கடைசி நம்பிக்கை என்னன்னா, நீ ஒரு பெரிய அதிகாரியாக வேண்டும். அதற்கு முன் இந்த கிராமத்துக்கு நீ திரும்பி வரக்கூடாது. என்ன நடந்தாலும் நீ வரக்கூடாது. என் மக அதிகாரி ஆகாம இங்க திரும்புறதை நான் விரும்பல. ஏன்னா கிராம மக்கள் என்ன பழி வழிகள்ல கேலி கிண்டல் செய்யறாங்க என்று உணர்ச்சி பூர்வமாக கூறினார். இவ்வாறு தனது மகளுக்கு கல்வி கற்பிக்க வேண்டும் என்று உறுதியாக இருந்தார் லால் சிங். தந்தை இதை சொன்னதும் ராதா டெல்லிக்கு செல்கிறாள். அவளுடன் சேர்ந்து அவளுடைய கல்லூரியிலிருந்து வந்த சில மாணவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் டெல்லியில் சேர்ந்து யூபிஎஸ்சி போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக தொடங்குகிறார்கள். காலம் செல்ல தேர்வு எழுதும் நாள் வருகிறது. ராதிகா உற்சாகத்துடன் தேர்வு எழுதுகிறாள். ஆனால் முடிவுகள் வெளியானதும் அவளுடைய நம்பிக்கை தகர்ந்து போகிறது. காரணம், அவள் முதன் முதலாக எழுதிய தேர்வில் தோல்வி அடைந்திருக்கிறாள். இதை கேட்டதும் அவளுடன் சேர்ந்திருந்த தோழிகள் எல்லோரும் ஏமாற்றமடைந்து தங்கள் வீடுகளுக்கு திரும்பி விடுகிறார்கள். ஆனால் ராதிகா விலகவில்லை. நான் திரும்பினால் ஒரு அதிகாரியாகத்தான் திரும்புவேன், இல்லை என்றால் திரும்ப மாட்டேன் என்று தந்தைக்கு தந்த வாக்குறுதியை நினைத்து மீண்டும் படிப்பில் முழுமையாக கவனத்தை செலுத்துகிறாள். தனியாக இருந்தாலும் இரவும் பகலும் கடுமையாக உழைக்கிறாள். இரண்டாவது முறையாகவும் அவளுடைய முயற்சி தோல்வி அடைகிறது. ஆனால் இம்முறையும் அவள் மனம் உடையவில்லை. தன்னம்பிக்கையுடன் மூன்றாவது முறையாக களமிறங்கி முயற்சி செய்கிறாள்.
பல மாதங்களின் கடுமையான உழைப்பிற்கு பிறகு இறுதியாக அவள் தேர்வில் வெற்றி பெறுகிறாள். நேர்காணலையும் வெற்றிகரமாக முடித்து கலெக்டராக நியமிக்கப்படுகிறாள். இந்த செய்தியை அறிந்தவுடன் ராதிகா அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. சந்தோஷத்தில் துள்ளி குதித்த அவள் உடனே தனது கிராமத்திற்கு திரும்ப தயாராகிறாள். ரயிலில் அமர்ந்து செல்லும் போது தன் தந்தையின் அர்ப்பணிப்பு, கிராம மக்களின் வார்த்தைகள், தன்னுடைய போராட்டம் இவை அனைத்தையும் நினைத்து மனதில் பல உணர்வுகள் ஆடுகின்றன. அவளின் பயணம் தற்போது புதிய வெற்றி கதையாக மாறியுள்ளது. சொந்த ஊருக்கு வந்ததும் ராதிகா ரயிலில் இருந்து இறங்குகிறாள். நிலையத்தை பார்த்தவுடன் அவள் மனதில் பல உணர்வுகள் எழுகின்றன. அதன் பிறகு முன்னோக்கி சென்று நிலையத்திலிருந்து வெளியேற படிக்கட்டுகளில் இறங்க தொடங்குகிறார். அந்த நேரத்தில் அவளின் கண்கள் திடீரென்று படிக்கட்டுகளின் ஓரத்தில் அமர்ந்திருந்த ஒரு பிச்சைக்காரன் மீது விழுகின்றன. அவன் கையில் ஒரு கிண்ணம் வைத்திருந்தான். அதற்குள் சில பணத்தை அவன் பார்த்து கொண்டிருந்தான். அவன் அந்த பணத்தை எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது இதை பார்த்த ராதிகா திடீரென்று அந்த பிச்சைக்காரன் மீது பாய்ந்தாள். அவன் அருகில் வந்து, அப்பா எப்படி இருக்கீங்க என்று உருக்கத்துடன் கேட்டாள். அந்த பிச்சைக்காரன் அவள் குரலை கேட்டதும் அசந்து அவளை நோக்கி பார்த்தான். அடுத்து தனது நொந்த மனதுடன் அவளை பார்த்து அழத் தொடங்கினான். ஆமாம், அந்த பிச்சைக்காரன் ராதாவின் தந்தை லால் சிங். மகளின் கல்விக்காக பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமையை சந்தித்திருக்கிறார் அந்த தந்தை. தந்தையின் கண்களில் கண்ணீரை கண்ட ராதிகா உடனே அவரை கட்டிப்பிடித்து, அப்பா, நீங்க கண்ட கனவு நிறைவேறிடுச்சு, ஆனா உங்க நிலைமை இப்படி ஆகிவிட்டது என்று கதறினாள். சிறிது நேரத்திற்கு பிறகு லால் சிங் அமைதியாக ராதாவிடம் முழு கதையையும் சொல்லத் தொடங்கினார். மகளே, நான் உன் கணக்குல டெபாசிட் செய்த பணத்தை பத்தி உனக்கு நினைவு இருக்கிறதா என்று கேட்டார். நான் இந்த பணத்தை எங்கிருந்து கொண்டு வந்தேன் என்று நீ யோசித்து பார்த்தியா என்று கேட்டார். அதற்கு ராதா, அப்பா, நீங்க இதை பத்தி என்கிட்ட சொல்லலையே என்று ஆவலுடன் கேட்டாள். லால் சிங் சிரித்தபடியே, மகளே, நான் நம்ம வீட்டை வித்துட்டேன். அந்த பணத்தை தான் உன்னோட படிப்புக்காக உன்கிட்ட கொடுத்தேன். அதுக்கப்புறம் நான் வேலை செஞ்சு பொழைக்க ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன விபத்துல என்னுடைய கால் காயமாயிருச்சு. கடுமையான வேலை செஞ்சு என்னால உழைக்க முடியல. அதனால நான் தங்கியிருந்த வீட்டில இருந்து விரட்டப்பட்டேன். அவங்க என்னை வீட்டை விட்டு வெளியேத்தினதுக்கு அப்புறம் நான் இங்க வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுருச்சு. ஏன்னா இங்க வந்த பிறகு குறைந்தபட்சம் பிச்சை எடுத்தாவது சாப்பிடலாம். எந்த காரணத்தினாலையும் என்னோட கஷ்டத்தை உன்கிட்ட சொல்லி உன் படிப்பை கெடுக்க கூடாதுன்னு நினைச்சு இங்கேயே இந்த ஸ்டேஷன்லயே என் நேரத்தை செலவிடலாம்னு நினைச்சேன். என்னைக்காவது ஒரு நாள் பெரிய அதிகாரியாவ, நீ இங்க வருவ, என்னை பாப்ப அப்படின்னு நான் நினைச்சேன். அது நடந்துருச்சு.
எனக்கு இனிமே எந்த கவலையும் இல்லை என்று ராதாவின் தந்தை கூறினார். தந்தையின் இந்த வார்த்தைகள் கேட்டு ராதாவின் கண்களில் கண்ணீர் பெருகி ஓடியது. தனது மகளை ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்ல தந்தை மேற்கொண்ட முயற்சி நினைவுக்கு வந்தது. பிறகு அவள் தன் தந்தையை தன்னுடன் அழைத்து சென்று நேராக தனது கிராமத்திற்கு திரும்பினாள். கிராமத்திற்கு வந்தவுடன் அவளையும் அவள் தந்தையையும் அந்த கிராமத்தார் பார்த்து ஒவ்வொருவரும் அதிசயப்பட்டு போனார்கள். தன்னுடைய தந்தையை ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அங்கே தங்க வைத்து அந்த வீட்டு ஓனருக்கு தேவையான பணத்தை ராதா கொடுத்தாள். அந்த ஊரில் இருந்த ஒரு நல்லவரை பார்த்து அவரிடம் அப்பாவை பார்த்து கொள்ளும்படி பொறுப்பை ஒப்படைத்து அவரிடம் தேவையான பணத்தையும் கொடுத்து விட்டு ராதா லால் சிங்கிடம், அப்பா, இப்போ நீங்க இந்த வீட்டுல வசதியா வாழலாம், நான் அவ்வப்போது உங்களுக்கு பணம் அனுப்புவேன் என்று கூறினாள். ராதிகா பயிற்சிக்காக செல்லும் முன் கிராமத்தில் உள்ள அந்த நபரிடம் தனது தந்தையின் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுங்கள், அவருடைய கண் கலங்கி இனிமேல் ஒரு நிமிடம் கூட வாழ்க்கையில் அவர் வாழக்கூடாது, அவர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்று அவரிடம் சொல்லிவிட்டு கிளம்பினார். அந்த நபர் நேர்மையானவர் என்பதை தெரிந்து தனது தந்தையை நன்றாக கவனிக்க தொடங்கினார் என்பதையும் அவள் புரிந்து கொண்டு தனது வேலையில் கவனம் செலுத்த ஆரம்பித்தாள். சுமார் ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ராதா ஒரு மாவட்டத்தில் கலெக்டராக பணியமர்த்தப்படுகிறார். பணி அமர்த்தப்பட்டவுடன் ஒரு நாள் தனது தந்தையை அழைத்து செல்ல கிராமத்திற்கு செல்கிறாள். அங்கே சென்ற பிறகு அவள் தன் தந்தையை அழைத்து நேராக தனது அரசாங்க அலுவலகத்திற்கு கொண்டு வருகிறாள். இப்போது ராதிகாவுக்கு அரசு வேலை இருந்ததால் தன் தந்தையை அருகிலேயே வைத்துக் கொண்டு பராமரிக்க முடியும். அவள் தனது அலுவலகத்தில் தங்கியபடி தனது கடமைகளை நிதானமாக செய்கிறாள். அங்கு தந்தையின் சேவைக்காக முன்னர் கிராமத்தில் உதவியவரை இங்கும் அழைத்து வந்து அப்பாவிற்கு உதவியாக வைத்திருந்தாள் ராதா. ஒரு நாள் இப்படி கடந்து ஆறு மாதங்கள் வந்தது. ஒரு நாள் ராதாவின் கிராமத்திலிருந்து சிலர் வந்து, மகளே, இது ஒரு சமூக திட்டம், நீ எங்கள் ஊருக்கு வந்து ஒரு திட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூப்பிட்டனர். கிராமத்தின் அனைத்து மக்களும் அவளை அன்புடன் கூப்பிட்டார்கள். அதாவது, நீ கிராமத்திற்கு வந்து உன்னுடைய கதையை அவர்கள் அனைவருக்கும் முன்னால் சொன்னால் அது அங்கிருக்கிற அனைவருக்கும் ஒரு பெரிய உத்வேகமாக இருக்கும் என்று அழைத்தார்கள். ராதா முதலில் மறுத்தாள். ஆனால் கிராம மக்கள் வற்புறுத்திய பிறகு அவர்கள் அனைவரது அழைப்பையும் ஏற்றுக்கொள்கிறாள். விழா நாள் வந்தவுடன் ராதா தனது தந்தையுடன் நேராக ஒரு அரசாங்க காரில் தனது கிராமத்திற்கு சென்று விழாவில் கலந்து கொள்கிறாள். மேடைக்கு சென்ற பிறகு தனது தந்தை செய்த தியாகங்களை அனைத்து கிராம மக்களுக்கு முன் சொல்லத் தொடங்குகிறாள். கிராம மக்கள் அவளுடைய போராட்டத்தின் முழு கதையையும் கேட்டபோது அவர்கள் கண்களில் கண்ணீர் வடியத் தொடங்கியது. அனைவரும் லால் சிங்குக்கு அதிக மரியாதை செலுத்த தொடங்கினர். அவரது தியாகமும் மகளுக்காக எடுத்த கடினமான முடிவுகளும் அனைவரின் மனதை கொள்ளை கொண்டன. இதற்கு பிறகு ராதா தனது பணியை தொடர்ந்து செய்தாள். சுமார் ரெண்டு ஆண்டுகள் கழித்து அவள் இப்போது தனக்கு சமமான பதவியில் உள்ள ஒரு அதிகாரியை மணக்க நினைக்கிறார். திருமணத்திற்கு முன் அந்த அதிகாரியிடம், எனக்கு ஒரு அப்பா இருக்கிறார், திருமணத்திற்கு பிறகு அவர் நம்முடன் தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை விதித்தாள். முதலில் அந்த அதிகாரி இதனை மறுத்து விட்டார். ஆனால் ராதா தனது தந்தையின் தியாகத்தை பற்றி அவரிடம் விவரமாக கூறிய போது அவர் உணர்ச்சி பிளம்பாக மாறி அவளை பார்த்து, உன் அப்பாவும் நம்மோடு இருப்பதில் எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை என்று சம்மதித்தார். இப்போது ராதா தனது தந்தையை தன்னுடன் வைத்துக்கொண்டு தனது கணவருடன் மகிழ்ச்சியுடன் தனது திருமண வாழ்க்கையை தொடர்கிறாள். நண்பர்களே, இது மிகவும் ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்த ஒரு பெண்ணின் கதை. தனது தந்தையின் கனவுகளை நிறைவேற்ற அவள் இரவும் பகலும் கடுமையாக உழைத்ததால், கடுமையாக எதிர்நீச்சல் போட்டதால் தனது இலக்கை அடைந்தாள். நண்பர்களே, இப்போது இந்த ராதாவை பற்றி நீங்க என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? ராதாவின் அப்பாவை பற்றியும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். மற்றவர்களுடன் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். யாரெல்லாம் இந்த சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த வீடியோ மூலம் உற்சாகப்படுத்துங்கள். வெற்றி நமதாகட்டும். நன்றி, வணக்கம்.